எங்கள்கிட்ட நீங்கள் வந்து எங்கள்கிட்ட தகவல் எடுத்ததுக்கு எங்களுக்கு எங்களுக்கு மனமார்ந்த நன்றி.
வா, ஒளியில் எடுத்துட்டு பார்க்கவே நல்ல சூப்பராக இருக்குது. இதையா நீங்கள் சொன்னீங்க? இது என்ன கிளி?
ஆமாம், இது கிளி இவரெல்லாம் அடிச்சு இவரெல்லாம் அடிச்சு
இது ரைட், இது கிளி. ம் ம் வீடியோக்காக பாருங்க எவ்வளவு பாடு. அது என்ன வில்லு வண்டில் என்றால்?
வில்லு வண்டு சொல்கிறது நல்லூரில் வேணும் கூடார வண்டு, அது வில்லு வண்டுன்னு சொல்கிறேன்.
ஓமோம்.
வில்லு ஓ நான் அதை அது நான் அங்கே நிற்கிறேன், நாங்கள் செய்து கொடுத்த வண்டு அது அந்த கொடி பெற கொடிச்சியில் கொண்டுறோம் இல்லை, கொடிச்சியில் கொண்டு அந்த கொண்டு போய் நாளை கொடுக்குற வண்டு நாங்கள் இது எண்பதாம் ஆண்டு செய்து கொடுத்துறாங்க அந்த வண்டு.
ஓ, நல்ல இருக்கும். நீங்கள் எதுவும் செஞ்சு கொடுத்துருக்கு. ஆ, எதுக்கு பாவிக்கிற வண்டில் அது? ஓ ஓ அதுக்கு.
அப்போ எண்பதாம் ஆண்டு அப்போ நான் நினைக்கிறேன் அப்போ மூவாயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு செய்து கொடுத்தேன்.
ஓஹோ, நீங்க செஞ்சு கொடுத்ததா?
மூவாயிரத்தி இல்லை வெள்ளை இரும்பு தான் கறக்காது.
இரும்பு தான் இது.
இது அடிக்கிற கொஞ்சம் கஷ்டம் தானே அடிச்சு எடுக்க.
ஓ,
சவாரிக்கு தான் அதே மாதிரி இதை கொண்ட சவாரி விடாங்க, சும்மா பிராந்தியில் கொண்டே விடுவாங்க ஷோவுக்கு.
சவாரிக்கு தான். வணக்கம் நண்பர்களே, நான் ரஜீவன். நான் இப்போ யாழ்ப்பாணத்தில் மூலாயில காளி கோவிலடி கிட்ட நிற்கிறேன். எங்கே வந்திருக்கிறேன்னு சொன்னால் மாட்டு வண்டில் செய்கிற இடம். பாலச்சந்திரன் என்று சொல்லி ஒருவர், அதாவது பரம்பரை பரம்பரையாக மாட்டு வண்டில் வந்து செய்கிறார். இங்கே நடக்கிற போட்டிகளுக்கு கூட இவர்கிட்ட கை வண்ணத்தில் மாட்டு வண்டிகள் செய்து அனுப்பப்பட்டிருக்கிறது. இப்போ அவருடைய பட்டறைக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்ள போகிறோம். என்ன காரணம் என்று சொன்னால், இப்போ அழிவடைந்து வருகின்ற நிலையில் இருக்கிறது இந்த வாகனம். அதான் உண்மை. இப்போ நவீனகரமாக வந்த பல வாகனங்களுக்கு பிறகும் இந்த துறை நீடிச்சு இருக்க வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற கைதேர்ந்த கலைஞர்கள் மூலமாக தான் அது முடியும். இப்போ அவர் உண்மையாகவே பிஸியாக வந்து ஒரு வண்டில் ஒன்றை தயாரித்து கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் அவற்றை வேலைகளை குழப்புற முகமாக நான் இங்கே வந்திருக்கிறேன். அப்படி என்று அவற்றை பல தகவல்களை கேட்டு தெரிஞ்சு கொள்ள போகிறேன். இந்த இடத்துல பாருங்க, செஞ்சு குறையில ஒரு வண்டில் ஒன்று நிற்குது. இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இந்த இடத்துல பாருங்க, அந்த வண்டில் வந்து கொழுவுற இடத்தையே எவ்வளோ ஒரு சிற்ப வேலை மாதிரியே அந்த இதை செஞ்சு எடுத்துருக்கிறாங்க.
நாகமடம், அதுக்கு பேர் நாகமடம், அதுக்கு பேர் நாகமடம்.
என்னது? நாகவடம். ம் ம் அப்படியா சொல்கிறது? ஓ ஓ ஓ நான் ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி சொல்லியிருக்கேன். இதில் சின்ன ஒன்று செஞ்சு வச்சிருக்கிறீங்க, டெமோ நல்லா இருக்குது. இப்போ இது என்ன மரத்தில் செய்கிறது?
இது வந்து வண்டில் வந்து நாலஞ்சு சாமான்கள் செய்கிறது, நாலஞ்சு மரங்கள்.
ஓகே. ம் ம்
குடம் என்று சொல்கிறது இது முதிரத்தடியில் செய்கிறது.
இது
இதுதான் அந்த ஆரம்பத்தில் இருக்கு அந்த குடம் என்று சொல்கிறோம். இது சில்லுக்கு வர, அந்த சில்லுக்கு வர குடம்.
ஆ ஆ சில்லுன்னு சொன்னால் அந்த ஆ இந்த இதுதான்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ, இதைத்தான் அந்த குடம் என்று சொல்கிறது.
ம்
ஆ ஆ இதுன்ற உறுதியில தானே எல்லாம் இருக்குன்னு.
இதுதான் இதுதான் முதல்.
ம் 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 ம்
இது இது வந்து ஒரு ஆரம்பம் வந்து முதிரத்தடி.
ஆ, இதை முதல்ல செஞ்சுட்டு தான் நாங்கள் நீங்கள் பிறகு மிச்ச இதுகளை செய்வீங்க அப்படியா?
ஓ இந்த கம்பெல்லாம் அப்படி இருக்கும் சைஸ் சைஸ் அதில் நம்பர் அப்படி அதில் சரியா அப்படி.
ம் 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 சரி சரி சரி. இந்த இதா?
ம் இதெல்லாம் சீவி குறைச்சி இதை வளையங்கள் காட்டி இரும்புகள் காட்டி போட்டு இப்படி இருக்கிறது.
ம் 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 சரி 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 சரி.
இப்படி தான் இப்படி ஒரு
இப்போ இந்த வண்டியில் உறுதியே இந்த இதில் தான் இருக்குது, அப்படித்தானே?
ஆமாம், இது ஆமாம் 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 ஆமாம்.
இந்த குடத்தில் தான் இருக்குது.
இதுக்கு அப்படி வளையங்கள் அப்படி கட்டணும்.
ம் ம் ம்.
வளையம் காட்டி இருக்குது. இது இரும்புல கட்டுற, பித்தளை கட்டலாம்.
ஓ ஓ ஓ.
இப்போ இந்த காலத்தில் இதெல்லாம் வந்து சில்வர் சொல்லி சொன்னேன்.
ம் ம் ம்.
சில்வர் அது கொஞ்சம் ரேட்டு கூட.
ஓ, இது என்ன மரம் சொன்னீங்க? முதிரையா?
இது முதிரை மரம்.
இதுவும் முதிரை தானா?
இது முதிரை, இது பூவரசு.
இது பூவரசு. ம்.
இது
இப்போ இந்த வளைவு இதை வந்து நீங்களா செஞ்சு எடுத்துருக்கிறீங்களா, இல்லை சில வளைஞ்ச மரமே தெரிவு செஞ்சு எடுக்கிறதா?
வளைஞ்ச வளைஞ்ச வளைஞ்சே முடக்கலாம், நேர்லேயே முடக்கலாம்.
ம் ம். இந்த இதில் ஒரு வளைவு மாதிரி இருக்குது, இப்படி இதுகளில்
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதுக்குள்ள அந்த கட்டிடுறோம். இந்த கட்டி அதனால கீழே
இந்த இருக்குது, இந்த இருக்குது. ம் ம்.
இது துண்டு துண்டாக இருக்கிறது. இது பூவரசு தடி.
ஓ ஓ ஓ.
ஆறு தடி எடுத்து இதில் ஆறு வளைய பன்னெண்டு கம்பும், இதில் பன்னெண்டு பொடி இருக்குது.
ம் ம் ம்.
பன்னெண்டு கம்பும் மற்றது வளையக்கிட்ட ஆறு வரும்.
ஓ ஓ ஓ. ஆறு பேரும்.
பில்லு வண்டல்னு சொன்னால் இதில் பதினாலு கம்பு வரும்.
அது என்ன வில்லு வண்டிலண்டா?
பில்லு வண்டு சொல்கிறது நல்லூரில் வேண்டிய கூடார வண்டு, அது பில்லு வண்டுன்னு சொல்கிறேன்.
ஓமோம்.
பில்லு வச்சு ஓ நான் அதை அதை நான் அங்கே நிற்கிறேன், நாங்கள் செய்து கொடுத்தோம் தான்.
ஓ, நல்ல இருக்கும். நீங்கள் எதுவும் செஞ்சு கொடுத்துருக்கு. ஆ, எதுக்கு பாவிக்கிற வண்டில் அது?
அதான் அந்த கொடிபெற கொடிச்சியில் கொண்டுறோம் இல்லோ, கொடிச்சியில் கொண்டு அந்த கொண்டு போய் நாளை கொடுக்குற வண்டு நாங்கள் செய்து கொடுத்துருவாங்க.
ஓ ஓ, அதுக்கு நீங்க செஞ்ச வண்டில் தான். ஓ, இதை மாதிரி வேற எங்கெங்க கொடுத்துருக்குறீங்க?
வேற இப்போ பில்லு வண்டு ஒன்று தான் செய்திருக்கிறோம்.
ஓமோம்
மற்ற அதை விட இந்த திருக்கல்கள் ஒற்றக்க ஒற்றக்கிறது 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 திருக்கல், மற்றது தண்ணி வண்டில்.
ஓமோம்.
இந்த முந்தியெல்லாம் காரணம் இல்லை, இப்போ எல்லாம் பெரல்ல இல்லை.
ம் ம் ம்.
முந்தியெல்லாம் காரணம் எல்லாம் பெரல்லாம் பெரல்லாம் வச்சு வண்டில் ஒரு வீட்டில் நிற்கும், ஒரு வீட்டில் நிற்கும்.
வண்டில் ஒவ்வொரு வீட்டில் நிற்கும்.
தண்ணி வண்டில் சொல்கிறாங்க, தண்ணி வண்டில்.
ம் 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 ம்.
அது நான் ஒரு முந்நூறு வண்டுக்குள்ளே செய்திருக்கேன்.
எவ்வளோ காலமாக இந்த தொழிலில் இருக்கிறீங்க?
நான் கிட்டத்தட்ட எங்களோட எங்களோட பரம்பரை வந்து இந்த இந்த வேலை செய்கிறது.
ம் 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 ம்.
அதில் இப்போ எங்களே அஞ்சு பேர், ரெண்டு பேர் இரும்பு வேலை, நாங்கள் மர வேலை.
மரவேல
அப்போ நான் கிட்டத்தட்ட எனக்கு இப்போ ஐம்பது வருஷம் அனுபவம். இருபது இருபது வருஷத்தில் செய்ய வலிக்கிட்டேன்.
ஐம்பது வருஷம். ஓ, இப்போ ஐம்பது வருஷ அனுபவத்தில் இருக்கிறீங்க.
இருபது வயசுல செய்ய வலிக்கிட்டேன். நான் பழகி எங்கள் அக்கா அத்தானா கொண்டு பழகி பெரிய அக்கா கொண்டு பழகி செய்து இப்போ ஐம்பது வருஷம் நான் வேலையை வலிக்கிட்டேன் அனுபவம்.
ம் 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 ம்
எல்லாம் ஸ்பெஷலிஸ்ட் தான்,
ம் ம். உண்மைதான் உண்மைதான். இதுவும் ஏதாவது உங்களுக்கு ஓர்டர் தானா?
என்ன தெரியாத ஆட்கள் கிடையாது.
ஏதாவது ஓர்டர் தானா அல்லது நீங்க?
இது ரீகண்டிஷன் ரீகண்டிஷன் செய்கிறோம்.
ஆ, அப்படியா
இது இந்த பழைய இது நான் முதல் இப்போ இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே இந்த வண்டில்
அப்படியா? அதை திருப்பி ரீகண்டிஷன் பண்றீங்களா?
இதுதான் ரீகண்டிஷன். இந்த பழைய கடையில் போட்டு இந்த பழம் பழைய மற்றதெல்லாம் போட்டு ரீகண்டிஷன் இது புதுசையும் செய்கிறோம்.
ஓ ஓ ஓ ஓ ஓ.
இது ஒரு ஆளை கொடுத்தாச்சு, எங்க விரும்புகிறாங்களை கொடுத்துட்டோம்.
உண்மைதானே. சரி சரி சரி. அப்போ நீங்கள் ரீகண்டிஷன் பண்ணி கொடுக்குறீங்க அப்படியா?
மற்ற புதுசாகவும் செய்து கொடுக்குறது.
இது வந்து அது ரீகண்டிஷன்.
இது இது இந்த செட்.
ஆ, இது இதுன்ற செட் தானே என்ன?
ஆமாம் ஆமாம்.
இதில் நான் வரைக்கும் இதில் செஞ்சோன்னு இருந்தீங்க. இது என்ன இது?
உதை வந்து முதிரை தடி, இந்த உதகலின்னு சொல்ற அந்த கால் வச்சு உதவுறது.
ஆ, சரி சரி சரி. இதில் ஆள் இருந்து கொண்டு.
ம் இது மாட்ட கண்ட்ரோல் பண்ணுறது இதுதான் பிரேக்.
ஓ ஓ ஓ ஓ.
இப்படி இருந்து வந்து இப்படி போட்டு தான் பிடிக்கிறது.
ஆ ஆ ஆ ஆ ஆ அதான் பிரேக் மாதிரி. ம் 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 ம். இதே இதெல்லாம் என்ன மரங்கள் இதுகள்?
இது பெனந்தடி, இதெல்லாம் பெனை.
ஆ ஆ ஆ ஆ.
மற்ற இது இது பிலாப்பலகை, முந்தி மாம்பழையெல்லாம் போடுறது, இதெல்லாம் போடுறது.
ஓஹோ, பலாமரம். ஓ ஓ ஓ.
அது இந்த அஞ்சு குத்தின்னு சொல்றது, அது மாமரத்தெல்லாம் கூடுதலாக போடுறது.
ஆ, அது கூடுதலாக மாமரத்துலாம் போடணும் அப்படியா? ஓ ஓ ஓ.
இப்போ இந்த என்னென்னு சொல்கிற இந்த வண்டில் இந்த துறையெல்லாம் இந்த இதெல்லாமே கொஞ்சம் அந்த அழிவடைஞ்ச நிலையில் நிற்குது. ஆனால் நீங்கள் அதை நிமித்தி வச்சிருக்கிறீங்க,
அது நாங்களும் வச்சுக்கிறோம். ஆனால் இப்போ அழிவடைஞ்சு சொல்ல முடியாது. இப்போ அந்த பாரம்பரிய பாரம்பரிய சவாரி அப்படின்னு சொல்லி வந்து இப்போ மாடுகளே எக்கச்சக்கமாக வந்துட்டு மாடு.
திருப்பி உருவாகுது. ம் வந்து உண்மைதான்.
இப்போ அந்த போன ஒரு ஒரு இது போன மாதம் நடந்த ஒரு சவாரி வந்து சவாரியில இருநூற்றி ஐம்பத்தி நாலு சோடி மாடு வந்ததாம்.
ஓ,
வந்தா எக்கச்சக்கர சவாரி பிரியல்.
நீங்களும் சவாரிக்கு செஞ்சு அனுப்புறேன்னு கேள்விப்பட்டான். அப்படியா? இங்கே பட்டுக்கோட்டையில் நடக்கிற சவாரிக்கு நீங்கள் வண்டில் செய்கிறதா? அப்படியா?
அப்படியே இந்த போன முறை சவாரிக்கு பண்டெல்லாம் ப்ரைஸ் கொடுத்தது. அஞ்சு பண்டில் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் எல்லாம் அஞ்சு குரூப்புக்கும் அஞ்சு பண்டில் கொடுத்து இங்கே தம்பியாக்கெல்லாம் செய்து நாங்கள்
ஆ ஆ ஆ ஆ ஆ ம். இப்போ நீங்கள் என்ன ஃபுல்லாக இந்த வண்டில் மட்டும்தானே, அதில் வேறு எதுவும் செய்கிறீங்களா?
பண்டில் நான் எல்லா வேலையும் செய்வேன்.
ஓ ஓ ஓ ஓ ஓ
எல்லா வேலையும் செய்வேன். வந்து ஜாலக்குடியில் போய் பொடி அடிச்சேன் நாங்கள்.
ஓ
அது இருபத்தொம்பதாம் ஆண்டு.
எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு.
அப்படி எல்லா வேலையும் செய்வாங்க. வெளியே போன செய்வாங்க, எல்லாம் செய்வாங்க.
ம் ம். ஆ, இது என்ன இடியப்பொருள் செஞ்சு வச்சிருக்கா?
செய்து இது
இது என்ன இப்போ? இதான் இப்போ ஆரம்ப வேலையில் நிற்கிது.
ஆமாம் ஆமாம்.
அப்படியா? இதை நீ எப்படி நீங்கள் தட்டி தட்டி?
தெருவில் அந்த டிசைன்கள் போடுறது எப்படி செய்துக்கலாம்.
ஓ ஓ ஓ ஓ ஆ என்னண்டு என்னண்டு என்னண்டு
இதே செருவுகள்னு சொல்கிற டிசைன் எல்லாம் போடலாம். வந்து பலகாரங்கள் பலகாரங்கள் செய்கிறது.
டிசைன் போடுறதுக்கு தனியாக இடியப்பம் மண்டையும் இல்லாமல் எல்லா பலகாரத்துக்கும் பாவிக்கலாம்.
இது இது ஓமப்பொடி. ஓ இது இது ஓமப்பொடி.
ஓஹோஹோ, சரி சரி சரி.
மற்ற இது சிப்பி.
எதுக்குள்ள அந்த டிசைன்?
ம் இது சிப்பி. இதெல்லாம் நாங்கள் கையெல்லாம் செய்கிறது.
ம் ம் ம். இது என்ன மரத்தில் செய்கிறது? பூவரசா?
இதுவும் பூவரசு.
பூவரசு தான்.
ம் இது சனி முறுக்கு, ஸ்டார் ஸ்டார் மற்றது சனி முறுக்கு.
ம் ம் ம்.
அப்படி வரும். இது கொஞ்சம் நல்ல வேலை, கொஞ்சம் மினக்கட்டி செய்கிற வேலை. அந்த உள்ளுக்கு போடுறதும் இருக்குது, உள்ளுக்கு போடுறதும்.
மெனக்கெட்டுச்சு. ஓ,
அது அப்புறம் இப்படி அமைச்சு போட்டு காட்ட சில்லு கலர் இது வந்துடும்.
சில்லு கலரும் மாவோட சில இதில் ஒட்டி கொண்டு வேற பார்க்கும். இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது.
இது ம்
இது நான் நினைக்கிறேன் க்ளீன் பண்ணவும் கொஞ்சம் ஈஸியாகும்.
ஆமாம் ஆமாம். இது க்ளீன் பண்ணி பைக்கும் விளையாடி ரீச்செல்லாம் கிடைக்கும்.
ம் ரீனா கஷ்டம் என்ன? இப்போ இதெல்லாம் இப்போ கடை இப்போ கடையில் வேண்டுறா என்ன விலை வரும்?
கடையில் இப்போ நாங்கள் இருந்து ஏழாயிரம் ரூபா கொடுக்குறோம்.
ஓமோம்,
கடையில இருந்தால் ஐயாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா இப்படி வரும். இதை மாதிரி தரமான சரியாக செய்ய மாட்டோம்.
தரமாக வராது. உண்மைதான். இது உங்களோட நேர்த்தி தெரியுது.
அதில் வெள்ளியல் காவியல் போய் ஒரிஜினல் தனியாக தான் இருக்கு.
உண்மைதான்.
தகடெல்லாம் மொத்த தகடை போட்டு போட்டு வந்தாங்க.
ம். இது என்ன தகடு? இது என்ன?
இது பித்தளை தகடு.
இது பித்தளை என்ன?
ம்
ம் ம்.
பித்தளை தகடுல மெல்லிய தகடு இருக்கு, அதில் போடுறேன். இந்த மெல்லிசல் போட்டால் கொஞ்சம் கதை பழுதா போகும்.
ஓ, கொஞ்சம் மொத்தமாக இருந்தால் தான்.
இதெல்லாம் கொஞ்சம் பேப்பர் மாதிரி தான் கிடைக்கும். இதெல்லாம் போட மாட்டோம்.
ஓ ஓ ஓ ஆ, இது கொஞ்சம் பித்தளை தான், ஆனால் மெல்லிய பித்தளை.
மெல்லிய இது கொஞ்சம் கனம் கூட தானே இருக்காது.
அப்படியா? ம் ம் ம்
இது இருபது கேஜி, இருபத்தி ரெண்டு கேஜி.
ம் ம் ம். ஆ, இது வந்து பூட்டுறது. இது என்ன மரத்தில் செஞ்சது?
இது சம்மண்டை இல்லை. முந்தி முந்தின காலத்துல மஞ்சள் உணவு செய்யலாம். மஞ்சள் உணவு இப்ப காலம் இல்லை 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 இல்லை.
ம் ம் ம். இல்லை, நீங்கள் மாஸ்க்கை போடுறா போட்டுருங்க. உங்களுக்கு அந்த டஸ்ட்டுக்காக மாஸ்க் போடுறீங்க என்ன? ம். ஏன்னா ஃபுல்லாக நீங்கள் வேலை செய்ய வேலை செய்ய ஃபுல்லாக டஸ்ட்டாக தானே இருக்கும்.
அப்ப அது மேல ரெண்டு மூணு நாள் வருத்தமாக தான் கிடக்கு.
ம் ம். இது என்ன இது என்ன ஃப்ரேம் இது செஞ்சிருக்குது?
இது இதுதான் இந்த தட்டு. இந்த தட்டு சொல்றது இது பிரேமா செய்து போட்டு பல போடுறது.
ஆ, சரி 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 சரி. ஓ ஓ ஓ ஓ ஓ அழகியா போட்டு. வேற ஏதாவது ஃபுல்லாக செஞ்ச ஏதாவது இருக்குதா உங்கள்கிட்ட? பார்க்கலாமா?
ஒரு பண்டல் ஒன்று புதுசாக இருக்குது.
ஆ, அங்காள அங்காளையா?
ஆ, அது கொஞ்சம் விசேஷம், கொஞ்சம் விசேஷமான மண்டல் இது.
ஆ, பார்ப்போம், அதையும் பார்ப்போம். முதல்ல இருக்கா? அப்படியா? அதுவும் என்ன ஓடர் இருக்கா இல்லது?
இது நார்மல் மண்டல்கள் வந்து இதுகளை விட ஒரு ரெண்டுலேருந்து மூணு மட்டும் போகும் இந்த மண்டல்கள்.
ஓ ஓ ஓ
ஆனால் இந்த சில்வரில் கொஞ்சம் இந்த வெள்ளை இரும்பு வேலை செய்தபடிக்கு அதுக்கு கொஞ்சம் கூட்டத்தான் முடியும்.
நான் உண்மையாக அதை கேட்க மறந்துட்டேன். இப்போ இதெல்லாம் பெறுமதி எவ்வளோ சொன்னீங்க? ரெண்டரை மூணு லட்சம் போகும் அப்படியா?
ஆமாம் ஆமாம், ரெண்டுலேருந்து மூணு மட்டும் கொஞ்சம் மட்டையில கொடுக்கலாம்.
ம் ம்
நாங்கள் மூணு கொடுக்கணும். நாங்கள் அதை கொண்டு போகிறவன் என்ன இருபத்தஞ்சு ரூபாய் வச்சு கூட கொடுக்கணும்.
ம் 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 இப்போ நார்மலாக இப்போ ஒரு ஆர்டர் ஒன்று உங்களுக்கு வருது. இப்போ இதே மாதிரி ஒரு வண்டியில் ஒன்று செய்து தரணும்னா உங்களுக்கு எத்தனை நாள் தேவைப்படும்?
எங்களுக்கு ஒரு இப்போ இப்போ ஒரு ரெண்டு பேர் நின்றா ஆக கூடாது இருபது நாள்
இருபது நாள் தேவை உங்களுக்கு.
இருபது நாள் கூட. இப்போ என்ன கூட இப்போ மிஷினரி இல்லாத இருபது நாளுக்குள்ளே செய்யலாம்.
எல்லாம் வந்துட்டுது.
என்ன மாத கணக்கில் செய்யும்.
ம் ம் உண்மைதான் உண்மை.
இப்போ ஒரு ரெண்டு பேர் ரெண்டு வேலை செய்தால் ஒரு பதினஞ்சு நாளாக முடிக்கலாம்.
பதினஞ்சு நாளில் முடிக்கலாம். ம் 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 ம்
இப்பெல்லாம் மிஷினரிகள் வந்துட்டு முந்தியெல்லாம் கை வேலை தானே. முந்தி இதெல்லாம் இந்த கையெல்லாம் செய்யலாம்.
உண்மைதான் உண்மைதான்.
இதெல்லாம் பனை மரம், இந்த துலாலாம் பனை மரம்.
ஓ, பார்க்க தெரியுது பேனை என்ன இது?
இது துலான்னு சொல்றது, அது நுகம் என்று சொல்றது.
ம் ம் ம்
முந்தின நாள் தான் நுகம் என்று சொல்ற வண்டலுக்கு போடுற பெரிய வண்டலுக்கு போடுற நுகம் எல்லாம் வந்து மஞ்சள் உண்ணா தான் போடுறது. மஞ்சள் உண்ணால போடுறதால மாட்டுக்கு வந்து ஒரு ஆரோக்கியம் எரி எரிவில்லைன்னு சொல்றது.
ஓ ஓ ஆ, சரி சரி.
மாட்டுக்கு மெரியான்னு சொல்லி தான் அப்படி முந்தின பாவிக்கிறது.
ம் ம் ம்
இப்போ இந்த சவாரி ரேஸுக்கு வரபடியாக சமுண்டையில போட சொல்லி சமுண்டையில தான் போடுறது.
அது என்னதுக்காக அப்படி?
இந்த உடையாதண்டு
அது உடையாது. ம் அப்படின்னா உறுதி கூடுதலாக இருக்கும்.
ஓ மண்டு செய்தால் இப்போ அப்படி செய்யணும்.
ம் ம் ம்
அப்படி செய்து சொல்ல நாங்களே செய்து கொடுக்குறாங்க. பண்டில் எல்லாம் பார்த்து பார்த்தா செய்வோம். பன்னெண்டு பன்னெண்டு ஒரு சில்லுக்கு பன்னெண்டு வளைய கட்டை கம்பும் ஆறு கட்டையும் பெறும்.
ம் ம் ம்
இதெல்லாம் முந்தி பிளேனாக போடுறோம். இப்போ இந்த கடைஞ்சி போடுறோம். இதெல்லாம் பன்னெண்டு மற்ற இதெல்லாம் வந்து இரும்பில் போட்டிருக்கு.
ம் ம்
இரும்பு தான், இரும்பு எல்கடலில் செய்கிறது.
ம் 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 எல்கடரில் அப்படியே ஃபிட் பண்ணிடு
மற்ற இந்த அச்சும் வந்து இறக்கி விட்றாங்க. அச்சு இருக்கு தானே, இதெல்லாம் இரும்புல தெரியும் எல்லாருக்கும். அதே மாதிரி தெரியுமோ?
இரும்பில்.
அதே மாதிரி என்ன தெரியாமல் இருக்க வேண்டும்.
ம் ம் <laughs>
வெளியால் நிற்கிறாங்களுக்கே தெரியுது இல்லை,
எனக்கு தான் தெரியல, அதான் பிரச்சனை. உண்மைதான்.
என்ன தெரியாமல் இருக்க வேண்டும். நேற்று நானும் கூட காலத்தில் செய்து தெரியும் இல்லை. இப்போ கூடுதலாம் ஐம்பது வருஷம் எத்தனை பேர் தெரியும் எனக்கு.
ஐம்பது வருஷம் அனுபவம்டா சும்மா இல்லை தானே.
இந்த முத்தவழி சவாரியிலே நாங்கள் தெரியும்.
ம்
அப்போ பார்க்குறாங்க ஃபைனல் வேறு முத்தவழி சவாரி வேற பிரைஸ் வைக்கிறது.
ஓ ஓ ஓ ஓ
இப்போ இல்லை, இப்போ இப்போ சவாரி பிரியர் கூட எக்கச்சக்கமான வந்துட்டு சவாரி.
ம் ம் உண்மைதான். அது ஓ,
இன்றைக்கும் புளிய பக்கம் சவாரி சொல்லுவோம். எல்லாம் முந்திர வந்து ஒன்பதே முக்கால் ஒன்பதே முக்கால் இது ஒன்பதரை சுத்துக்கு போடுறது.
எது இதா ஒன்பதரை சுத்தன்னு சொல்றது அந்த விட்டத்தை சொல்றீங்களா?
விட்டப்பில்லை, அதை வந்து இந்த சில்லுட்டு அளவு வந்து சுத்துற அளவு, அதுதான் அளவு.
ஆ, சரி சரி சரி. ஒன்பதை முக்காலன்றது
ஒன்பதே முக்கால்னா இப்போ அளந்து பார்த்தா பதிமூன்று அடி இருக்கும்.
ஒருக்கா சுழற்சி, ஒருக்கா சுழறேக்க பதினாலு அடி சுழ போகும்.
பதிமூன்று பதினாலு அடி வரும். ஆமாம், பதிமூன்று அடி வரும்.
ஓ,
அப்போ முந்தி பெரியவங்கள செய்கிறாங்க, எத்தனை பெரியவங்கள செய்கிறாங்க.
பெரிய இது. உண்மைதான். இது வந்து சின்னன்.
இப்பெல்லாம் சின்னங்களாம் செய்கிறாங்க கூடுதலா, பெரியவங்களும் குறைவு.
நிற்கிதாங்க செய்தோம்.
ம் ம். இது வந்து இப்போ ஒரே இதில் தானே கடைஞ்சு எடுத்திருக்கேன். அப்படியே ஒரே மரத்தில் கடைஞ்சு எடுத்திருக்குது.
ஆமாம், ஒரே மாதிரி ஒரே
அதே மாதிரி இதுவும் ஒரே மரம் தான்.
இப்போ அதே வந்து இதில் அந்த கூடுதலாக காய் காய் இருக்கணும். மரம் வந்து எவ்வளவு காயுதோ அதுக்கு கரெக்டாக வளையம் வளையங்கள் இதில் கரெக்டாக உறுதியாக இருக்கும்.
ம் ம். பச்சை மரத்தில் செஞ்சால் சிக்கல்.
பச்சை மரத்தில் செய்தால் கொஞ்சம் காலத்தில் பழகாகும். அதாவது உறுதியாக காஞ்ச மரத்தில் தான் செய்யணும். இப்போ இதெல்லாம் இந்த மரத்தை பாருங்க, இதெல்லாம் காஞ்ச மரம் தான்.
ம் ம்
வளையங்கள் இருந்துக்கிறாங்க.
ம் ம்.
இப்படி மரத்தில் நாங்கள் கூடுதலாக செய்ய சேர்த்துக்கிட்டு போட்டுருவோம்.
ஓ ஓ ஓ.
விளங்கு. அப்போ நாங்கள் எடுக்க வெள்ளை இல்லாத தான் எடுப்போம். வெள்ளை தான் அதுக்கு மார்க்கெட் கூட.
அதாவது வெள்ளை இருந்தால் என்ன, அது என்ன உறுதி குறைவுன்றீங்களா?
உறுதினா அது ஒரு இது உடையும் உப்பும் தானே.
உடை இந்த பகுதி மட்டுமா இல்லை ஃபுல்லாகவே?
இது இஞ்சால வெள்ளை சேர்த்தா வெள்ளையை சேர்த்து மாட்டார் ஒழுங்கு.
ஓ ஓ ஓ.
சிலதில் வெள்ளையும் சேர்க்க வேண்டியதான் வேறு எல்லாம் அப்படி பெற அது சிவப்பா.
வராது.
அப்போ நாங்கள் அதுகளை கொஞ்சம் குறைஞ்ச விலையை கொடுப்போம். இப்போ இதை ஒரிஜினலாக எடுத்து இதே மாதிரி பன்னெண்டு கட்டே போட்டு கொடுத்தா நாலு பக்கம் அது ஆக்களுக்கே தெரியும்.
ம் உண்மைதான்.
அவங்க சரி இப்போ வண்டியில் பாருங்க தெரியும், நீங்கள் வண்டியில் பார்த்து தெரியும்.
ம் பாப்போம் இருக்கா. பழைய சில்லு இருக்குன்னு சொன்னீங்க, அதையும் பார்த்து கொண்டு வண்டியில் இருக்கா பாப்போம்.
ஆ பாப்போம். ம் ஆ பழைய சில்லி இது வந்து அந்த அந்த முந்தின கமக்காரருக்கு வெள்ளம் கமக்காரர் கலப்பைகள் மற்ற மிஷின்களை ஏற்றி கொண்டு போகிற மாதிரிலாம் இது நூறு கலப்பைகள் இருக்குல்ல.
ஆ, இது பழைய சில்லு என்ன? ஓமோம். ம் ம். அந்த காலத்தில் செஞ்சதாக இருந்தால் இது என்ன மரத்தில் செஞ்சுருப்பாங்க?
அதே மாதிரி அந்த அந்த ஒரு மாற்றம் கிடையாது.
அதே தான்.
முதிரையும் பூவரசும் தான்.
ஓ,
மேலுக்கு இந்த வளைய இரும்பை போட்டு பூட்டுறது.
ஊற்றுறது. ம் ம் ம்.
இதெல்லாம் இப்போ செய்து முப்பத்தஞ்சு நாற்பது வருஷத்துக்கு மேற்பட்டது.
நாற்பது வருஷ பழசு. ம்.
இது எண்பதாம் ஆண்டு செய்து கொடுத்துறாங்க அந்த வண்டு. அப்போ எண்பதாம் ஆண்டு அப்போ நான் நினைக்கிறேன், அப்போ கேட்க மூவாயிரத்தி அஞ்சூறுபாய்க்கு செய்து கொடுத்தேன்.
ஓஹோ, நீங்கள் செஞ்சு கொடுத்ததா?
மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா இந்த வண்டு ஒரே வண்டில் இல்லை, ஒற்றை இந்த வண்டு.
எண்பதாம் ஆண்டு.
இப்போ செய்யலாம்டா மூணு லட்சம் ரூபா வரும்.
ஓ ஓ ஓ. மூணு லட்சம் ரூபா வேணும்.
Welcome தானே. இதுதான் இந்த ஒன்பதே முக்கால் வண்டில்.
ம். ஓ ஓ ஓ.
இது வந்து இப்படி சுற்றி அளந்தா ஒன்பதே முக்கால் வரும்.
ஒன்பது முக்கால் வரும். ம் ம்
அது குடக்குத்தி ஒன்பதே முக்கால் வரும். ஒன்பதே முக்கால் மொத்தம் வரும். நீளம் ஒன்பதே முக்கால் வரும். அப்படி சொல்றாங்க.
ம் ம் ம்.
சவாரி வண்டில் எல்லாம் வந்து ஏழே கால் தான். அந்த சவாரி வண்டி இருக்கல்லோ அது வந்து சவாரி வண்டி அது ஏழே கால்.
ஓமோம்.
அதுக்கு மேலே செய்கிறது மடி வராது.
ம் ம். அந்த புது வண்டிலையும் இருக்கா பாப்போமா?
ஓ அங்கே நீங்கள் போகும்.
வா, வெளியில் எடுத்துட்டு பார்க்கவே நல்ல சூப்பராக இருக்குது. இதையா நீங்கள் சொன்னீங்க புது வண்டிலன்னு சொல்லி செஞ்சிருக்கேன்னு சொல்லி.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இது கொஞ்சம் விலை கூட தான் முடிஞ்ச மற்ற விலை விலை கூட. இதெல்லாம் சவுண்டாக தெரியுது. எல்லாம் கருங்காலி கிடக்கு, எல்லாம் பைப் எல்லாம் வெள்ளை எறும்பு, இதெல்லாம் வெள்ளை எறும்பு மூடி ஒரு விஷயமாக தான் செய்திருக்கு.
ம் ம் ம்
மற்ற இதெல்லாம் வந்து எல்லாம் இரும்பில் போடுற இது இப்போ இப்போத்த விலைக்கு நாலு ரூபாய்க்கு மேலே
ம் ம் ம். இது என்ன பெறுமதி சொன்னீங்க? நாலு லட்சத்துக்கு மேலே. ம் ம்.
கொடுத்துட்டோம்.
இது என்ன ஆர்டர் எடுத்து செஞ்சீங்களா இல்லை நீங்கள் செஞ்ச?
இல்லை இல்லை, நாங்கள் செய்து போட்டு கொடுத்தோம். செய்து போட்டு
சரி சரி சரி. இப்போ இது என்ன, இப்போ அவங்க எடுக்கிறாங்களா என்னது பாவிப்பாங்க?
சவாரிக்கு தான். நான் அதே மாதிரி இதை கொண்ட சவாரி விடாங்க, சும்மா விராந்தி ரெண்டை விடுவாங்க சோவுக்கு.
சவாரிக்கு தான்.
அப்படிதான் இப்போத்தியாக்க.
நான் பல இடங்களில் அதை பார்த்து தான் இருக்கேன் யாழ்ப்பாணத்துலையும்.
ஆமாம், கொண்டு விராந்தியை விடுவாங்க, விராந்தியை விட்டு பூத்து விடுவாங்க.
ம் ம் ம். உண்மைதான்.
நல்லா இருக்குது பார்க்க.
இதுக்கெல்லாம் வந்து நாங்கள் பலகையில் பூட்டி விடுவோம். அதெல்லாம் பலகை, இதெல்லாம் வெள்ளை இரும்பு, வெள்ளை இரும்பு தான் இதில் போட்டிருக்கிறது. ஓ, நாவடம் அப்படி தான். நாவ நாகப்படம்.
என்னது என்னென்ன சொல்கிறது? நாகவடம். ம் ம். இது என்ன இரும்பு? இது வெள்ளை இரும்பு.
இது வெள்ளை இரும்பு.
ஆனஜன் வெள்ளி என்று இரும்பு தான் இது.
இல்லை இல்லை, வெள்ளை இரும்பு தான் கறக்காது.
ஓ
இதில் அடிக்கிற கொஞ்சம் கஷ்டம் தானே, இது அடிக்க எடுக்கிறது. மற்றது மூன்று செய்யலாம், மூன்று செய்யலாம், அப்படி மினா கேடு.
ஓ ஓ ஓ சரி, அப்போ நாங்கள் போயிட்டு வரோம். நாலு லட்சம் ரூபா எங்களுக்கு லாபம்.
வடிவா போடுங்க, இல்லைடா வடிவா தெரியுது தானே, எங்களை தெரியாதாக்கள்.
இது நல்லா நல்லா செஞ்சு முடிச்சிருக்கிறீங்க. இது என்ன கிளி இது?
ஆமாம், அப்படி இது கிளி இவரெல்லாம் அடிச்சு இவரெல்லாம் அடிச்சு
ரைட், இது கிளி. ம் ம் ம்.
இவர் பத்து மாதிரி சமயம் தானே.
இப்போ ஒரு மாடு நிற்குமா இருந்தா ஒரு ரவுண்ட் ஒன்று போயிட்டு வந்திருக்கலாம்.
ம்,
நல்லா இருக்குது. இவ்வளோ நேரம் நன்றி ஐயா, இவ்வளோ நேரம் எனக்கு இவ்வளவு தகவல்களை தந்ததுக்கு
ஆமாம். எங்கள்கிட்ட நீங்கள் வந்து எங்கள்கிட்ட தகவல் எடுத்ததுக்கு எங்களுக்கு எங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி.
நன்றி.
மறக்காம என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா காணொலிகளும் உங்களுடைய ஸ்க்ரீனில் வந்து நிற்கும். மறுபடியும் உங்களை ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.
பாய்.